நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் ஒரு கைக்கறவை மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு ரெண்டாம் ஏத்து மாடு, ஆறு பல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஜெர்சி டைப் மாடு தான். மாடு இரண்டாம் ஈத்து மாடு, கண்ணு போட்டு ஒரு ரெண்டரை மாதம் ஆகுது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தற்போது எவ்வளோ கறவை கறந்துட்டு இருக்குதுன்னா ஒரு ஐந்து நான்கு ஒம்பது லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்குது. கறவை கறந்து பார்த்தே எடுத்துகிட்டு போய்க்கலாம். திருப்பூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. திருப்பூர்ல இருந்தால் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. மாட்டுக்கு சுழி தப்பலா இதுமில்ல, நெத்தி சுழி முது சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. ரெண்டாம் மித்து மாடு ஆறு பல்லு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை ஒரு முப்பத்தி ஐயாயிரம் சொல்லியிருக்காங்கங்க. முப்பத்தி ஐயாயிரம் சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. விலை அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி கை கறவை மாடு ஆறு பல்லு ரெண்டாம் மித்து ஒம்பது லிட்டரு கறவை கறந்துட்டு இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாருங்க. தேவைப்பட்ட நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க.